தடவை தப்பிச்சிட்டான், நான் ரெண்டாவது தடவை தப்பிக்க மாட்டான்னு நினைக்கிறேன். ரெண்டாவது தடவை அவன் தப்பிக்கவே இல்லை, அவனோட குறி மிஸ்ஸும் ஆகலை. அதனால் அவனுடைய காலில் போய் அது பட்டுடுது. காலில் பட்ட உடனே கூட அவனை விடவும் இல்லை. இவன் முன்னாடி வந்து நின்றான் ஆண்டோனி வந்து நம்ம சுட்டி பையன் முன்னாடி வந்து நின்ன உடனே ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. பயங்கரமாக இருக்கும் அந்த சண்டைலாம். நீங்கள் நிஜமாக போய் இந்த படத்தை பார்க்கறது தான் பாருங்கள். வெர்டேஜ் 2009 வெளியான திரைப்படம். இவங்க பல்லை வச்சு கடிக்கிறாங்க. எப்படி இருப்பாருங்க, மூஞ்சி வெறித்தனமாக இருக்குது, வெறி பிடிச்சி ரொம்ப நாள் வெறித்தனத்தோடையே இருந்த மாதிரி இருக்குது. உடனே அவன் காலில் இருக்க அம்பை தூக்கி அந்த ஆண்டோனி அந்த மிருகத்தோடைய காலில் குத்துறான். குத்துனதுக்கப்புறம் ரொம்ப கலதுறான், கல் எடுத்து அடிக்கிறான். அதுக்கப்புறம் உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக எவனாவது உயிரை காப்பாற்றிக்கிறதுக்கு மலை உச்சிக்கில இருக்கிற அந்த கம்பியை பிடிப்பானா? தப்பிச்சு ஓடணும் தானே நினைப்பான். ஏங்க இவன் அந்த கம்பியை பிடிச்சான் எனக்கு தெரில, வாங்க பார்ப்போம். இப்போ என்ன பண்ணுறான்னா நம்ம வில்லியம்ஸ் அவனை காப்பாற்றணும். ஆனால் காப்பாற்ற மாட்டார். வில்லியம்ஸ்க்கு இந்த குட்டி பையன் செஞ்ச துரோகத்தை நினைப்பார். விட்டுட்டு போயிடுவானா, காப்பாற்றாம தள்ளிட்டு போயிடுவான். அதனால் அவர் அவனை விட பார்ப்பார், விட்டுடவும் விட்டு செஞ்சிருவார். யாராவது நமக்கு தீமை செஞ்சால் அவங்களுக்கு நம்ம தீமை செய்ய வேண்டாம், நன்மையும் செய்ய வேண்டாம், அவங்க வழியிலேருந்து ஒதுக்கி போனால் மட்டும் போதும். கையை விட்டுடுறாரு. விட்டதுக்கப்புறம் அவருடைய கோபம் பழியெல்லாம் வாங்கிடுறாரு. பழி வாங்குற உணர்வு நம்மக்கிட்ட இருக்கவே கூடாது. பழி வாங்குற உணர்வு இருந்தால் என்ன ஆகுன்றதை இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த படத்தில் காமிப்பாங்க, பார்க்கலாம் வாங்க. பழி வாங்குற உணர்வு இருந்தால் இதுதான் நடக்கும். இப்போ அந்த பையனை அவன் காப்பாற்றிருந்தானா, அந்த சுட்டி பையனை காப்பாற்றிருந்தானா, இந்த அம்பு அவன் மேலே வீசப்பட்டிருக்கும், இவன் காப்பாற்றப்பட்டிருப்பான். அதனால தான் தப்பை நம்ம யாருக்கும் செய்யக்கூடாது, நன்மையை மட்டுமே செஞ்சு பழகணுன்றது எல்லா வேதத்துலேயும் இருக்குது. அதை நம்ம கடைபிடிப்போம். இப்போ இங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆண்டோனி வில்ல லோட் பண்ணுறாரு. நம்ம ஹீரோயினி வந்து அவங்கள அடிக்கிறாங்க, தாக்குறாங்க, சண்டை போடுறாங்க. பயங்கரமாக சண்டை போட்டு கடைசியில் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம் வாங்க. கடைசியில் அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க, பயங்கர அடிப்படுது, ரத்தம்லாம் வருது. ரத்தம்லாம் வந்ததுக்கப்புறம் நம்ம ஆண்டோனியோடைய கழுத்தை அவங்க வச்சுருந்த கத்தியால் அறுக்குறாங்க. அப்போ கூட அவங்களுக்கு சந்தேகம், அவன் செத்துட்டானான்னு கிட்ட போய் பார்க்குறாங்க. செத்துட்டான்னு நினச்சிட்டு அவன் ஓடி வந்து அவங்க ரோப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரோப் வழியாகவே அவங்க கொக்கி போட்டு வராங்க. வரும்போது தான் ஒரு விஷயம் தெரியுது, அந்த ஆண்டோனி சாகலைங்க. இவங்க முகத்தை பாருங்கள், எவ்வளோ பாவமாக இருக்குது, இந்த பாவமான முகத்தை பாருங்கள் கொஞ்சம். அதுக்கப்புறம் நம்ம ஆண்டோனி வந்து உயிரோடு வராரு. அவர் ஏன் உயிரோடு வராருன்னு தெரில. கழுத்தை அறுத்தா செத்துருவாங்களா மச்சே, எப்படி உயிரோட வரான்? எங்க மனுஷனா அவன், மிருகம் அவன். இப்போது சில விஷயங்களெல்லாம் காட்டுறாங்க. காட்டினதுக்கப்புறம் தான் தெரியுது இந்த சம்பவம், அதாவது இப்போ நீங்கள் படமாக பார்த்தது நிஜ சம்பவங்க. நிஜமாக ஒரு இடத்துல நடந்திருக்கு, நிஜமாக ஒரு நாட்டுடைய காட்டில் அது நடந்திருக்கு. யாருமே உயிர் தப்பலை, அந்த ஆண்டோனின்றவனும் கிடைக்கல. இது வரைக்கும் 3270 பேர் இறந்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி இந்த கதையை பற்றி நீங்கள் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்ததுக்கு நன்றி. இன்னும் நிறையா பேர் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.